திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் கச்சனம் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கௌசல்யா முருகானந்தம் அவர்கள் தலைமையிலும், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு கே ராஜி, பள்ளி மேலாண்மை குழு தலைவி திருமதி அருள்மேரி, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு முத்துக்கணேசன் அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. ஆசிரியர் ஹரிகிருஷ்ணன் வரவேற்று பேசினார். தலைமை ஆசிரியர் லே நா சாந்தி ஆண்டறிக்கை வாசித்தார். வட்டார கல்வி அலுவலர் திரு அறிவழகன், வட்டார வள மைய மேற்பார்வையாளர் திருமதி அனுப்பிரியா, சிறப்பாசிரியர் திரு ஜானகிராமன் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினர். விழாவிற்கு மண்டபம் வழங்கிய அகிலா மகள் உரிமையாளர் திரு ரவி, காந்தி அறக்கட்டளை நிறுவனர் திரு கணேசன், பள்ளி மேலாண்மை குழு தலைவி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், விழா ஏற்பாடுகளை முன்னின்று செய்த முன்னாள் வார்டு உறுப்பினர் திரு பாலகணேசன் ஆகியோருக்கு பள்ளியின் சார்பாக கௌரவித்து நன்றி தெரிவிக்கப்பட்டது. விழாவில் பெற்றோர்கள், ஊர் பெரியவர்கள், நன்கொடையாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து பள்ளியின் க மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை ஆசிரியர்கள் லட்சுமி, ஜெயந்தி, தன்னார்வலர் ரம்யா மற்றும் முன்னாள் மாணவி திருமதி சரளா ஆகியோர் செய்திருந்தனர். நிறைவாக ஆசிரியர் பரமேஸ்வரி நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றி கூறினார்.
வீட்டுக்கு வருகின்ற பொழுது ஆப்பரக்குடியில அந்த மாடி வீட்டுல மாடியில இரண்டு தன்னார்வலர்கள், அந்த ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் அந்த தன்னார்வலர்கள் இருக்காங்களா?
விக்னவிநாயக பாத நமஸ்தே.